Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ராஜி உண்மையை சொல்லணும், ஆனால் மற்றவங்க யாரும் இந்த பிரச்சனைலாம் மாட்டக்கூடாது, எல்லா பழியும் நம்ம மேலேயே போட்டுக்கலாம், நமக்காக தானே அவங்க எல்லாரும் இதை பண்ணுனாங்க, அவங்கள நம்ம காட்டி கொடுக்குற மாதிரி எந்த ஒரு காரியமும் பண்ணிடக்கூடாது. மாமாவுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அத்தை கிட்ட பேசவே மாட்டாங்க, வீட்டில் பெரிய ஒரு பூகங்க பூகம்பமே வெடிக்கும். அதனால தான் கதிர் நமக்காக பண்ண உதவிக்கு அவர் கெட்ட பேர் வாங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுல ராஜி ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. எல்லார்கிட்டையும் நான் மிகப்பெரிய ஒரு உண்மையை மறைச்சிக்கிட்டு இருக்கேன், அதை நான் இப்போ சொல்லிடுறேன் அப்படின்னு ராஜி சொல்லும்போது கோமதி மீனா கிட்ட கேட்குறாங்க, அடியே இவ எதை பற்றி பேசுகிறா அப்படின்னு. இல்லாத்த கல்யாணம் நடந்துச்சுல அதை பற்றி தான் அவள் பேசுகிறா அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஐயையோ போச்சு அப்படின்னு நம்ம கோமதி பயந்து நடுங்கிக்கிட்டு இருக்காங்க. அதாவது பாண்டியனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக பயங்கரமாக கோவப்படுவார், பெரிய பிரச்சனை நடக்க போகுது அப்படிங்கிறது. கதிரோட வாழ்க்கையில் முக்கியமான முடிவு இது கல்யாணம் அப்படிங்கிறது, அதை வந்து தப்பாக முடிவு எடுத்திருக்கிற அப்படின்னு கோமதியை சும்மாவே விட மாட்டாரு, பெரிய பிரச்சனை நடக்கும். கதிர் என்னதான் குறுக்க வந்து நானாக தான் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் கூட நடந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் அதை பற்றி பேசுறதுல எந்த யூஸும் இல்லைன்னுலாம் பாண்டியன் எடுத்துக்கவே மாட்டார். அந்த நடந்த விஷயத்துக்கு ஒரு பெரிய லெக்சரே எடுப்பார். அதுக்கு ஒரு வாரம் ஃபுல்லாக வீட்டில் பெரிய கலவரமே நடக்கும். இதெல்லாம் தேவையா, அவங்கள ஏன் நம்ம மாட்டி விடணும், நமக்காக தானே எல்லாரும் பண்ணுனாங்க அப்படின்னு ராஜி பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம் கதிர்க்கும் எனக்கும் நடந்த இந்த கல்யாணம் வந்து காதலிச்சு நாங்கள் ரெண்டு பேரும் ஓடி போய் நடக்கலை அப்படின்னு ராஜி ஃபர்ஸ்ட் அந்த வார்த்தையை தான் சொல்கிறாங்க. கோமதிக்கும் அப்படியே மயக்கம் வர மாதிரி இருக்குது, எனக்கு கைத்தாங்கெல்லாம் பிடிச்சிக்கடி அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ராஜி சொல்கிறாங்க, ஆமாம் அப்படின்னு. என்ன ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணலன்னா அப்புறம் எப்படி கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க நம்ம ராஜியோட அம்மா வடிவு. அப்போ தான் நம்ம ராஜி, நான் சொல்கிறேன் எல்லாரும் கொஞ்சம் பொறுமையாக முழுசாக கேளுங்க அப்படின்னு. நான் காதலிச்சது வேற ஒருத்தனை, அதான் க நகையெல்லாம் தூக்கிட்டு ஓடனால கண்ணன், அவனை தான் நான் காதலிச்சது. நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஓடி போகணும். அப்போது ஓடி போனப்போ அவன் ஃப்ராடு, என் நகைக்காக தான் ஆசைப்பட்டிருக்கான், என்னோட சொத்துக்காக தான் ஆசைப்பட்டிருக்கான் அப்படின்னு தெரிஞ்சதும் அவன் நம்மளை ஏமாத்திட்டானேன்னு சொல்லி கோவத்தில் செத்துடலாம் அப்படின்னு முடிவெடுத்தேன். அப்போ கூட என் அம்மா அப்பா குடும்பம் அப்படின்னு எல்லாரையும் விட்டுட்டு இப்படி ஒரு தப்பை நம்ம பண்ணணும், அதுக்கு இந்த தண்டனை நமக்கு சரிதான் அப்படின்னு தான் நான் யோசித்தேன் ஆரம்பத்தில். ஆனால் கதிர் தான் என்னை காப்பாற்றிட்டாரு. காப்பாற்றினவர் நான் இப்படியே அந்த வீட்டுக்கு வந்தேன்னா கண்டிப்பாக வீட்டில் பெரிய பிரச்சனை வரும், பெரிய அவமானம் வரும் அப்படின்னு ரொம்பவே யோசிச்சாரு. அதனால நான் தான் கதிர்கிட்ட கேட்டேன், என்ன நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணணும்னு சொல்லி வீட்டில் சொல்லிடலாம் அப்படின்னு நானாக தான் அவர்கிட்ட கேட்டேன். அவர் கொஞ்சம் யோசிச்சாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் பரவாயில்லைன்னு என் கழுத்தில் தாலி கட்டினாரு. எங்கள் ரெண்டு பேருக்கும் இப்படி ஒரு இப்படி தான் கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது பாண்டியனுக்குமே புதுசு. பாண்டியனுக்கு மட்டும் இல்லை, இந்த கல்யாணத்தை நடத்தி வச்ச மீனாவுக்கும் கோமதிக்குமே வந்து பயங்கர ஷாக், அவங்களால நம்பவே முடியல அப்படிங்கிறது தான். அதனால இந்த விஷயத்தை பற்றி என்ன இவ்வளோ ஸ்மார்ட்டாக வந்து பதில் சொல்கிறா ராஜி அப்படின்னு தான் இவங்க எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
கதிரா கண் கலங்குறாரு. நம்மளை மாட்டி விட்டுறக்கூடாது, அதாவது என்ன நடந்துச்சுங்கிற உண்மையை சொன்னா கண்டிப்பா அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பிரச்சனை வரும், நம்ம வீட்டில் கண்டிப்பா பெரிய பிரச்சனை உருவாகும் அப்படிங்கிறதுனால தானே ராஜி அவ மேலேயே பழியை போட்டுக்கிறா அப்படின்னு கதிர் வந்து ரொம்பவே கண் கலங்குறாரு. அதுக்கப்புறம் நம்ம ராஜி சொன்ன விஷயங்களை ஃபர்ஸ்ட் அவங்க யாரும் நம்புறதில்ல. நீ என்ன புதுசு புதுசா கதை சொல்ற, ஆரம்பத்துல ஒரு மாதிரி சொன்ன, ரெண்டாவதா ஒரு மாதிரி சொன்ன, கடைசியா சொல்லும்போது கூட வேற மாதிரி சொன்ன, இப்ப என்னடான்னா நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கவே இல்லை அப்படின்னு சொல்ற, என்ன அவன் இந்த மாதிரிலாம் சொல்ல சொன்னானா, இந்த விஷயத்துல மாட்டிக்கிட்டா இதை சொல்லு, இதுலயும் மாட்டிக்கிட்டா இதை சொல்லு, அதுலயும் மாட்டிக்கிட்டா கடைசியில காதலிக்கவே இல்லைன்னு சொல்லுன்னு அவன் உங்ககிட்ட சொல்லி கொடுத்தானா அப்படின்னு சக்திவேல் கேட்குறாரு. உடனே நம்ம ராஜ் இருந்துட்டு போதும் நிறுத்துறீங்களா, என்ன என்ன குமார் மாதிரி நினைச்சீங்களா, குமார் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணியிருக்காரு, ஆனா என்னோட வாழ்க்கை நாசமாயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் என் கழுத்துல தாலி கட்டியிருக்காரு. யோசிச்சு பாருங்க, என்னை காதலிக்கல, எங்க ரெண்டு பேருக்குமே செட்டே ஆகாது, நாங்க ரெண்டு பேரும் எலியும் புனையுமா இருந்தோம், என் கழுத்துல அவர் தாலி கட்டினதே என்னோட வாழ்க்கையை சரி பண்ணணும்னு, நீங்க யாரும் நடுத்தெருவில் நின்றக்கூடாது, நாலு பேர் உங்களை அவமானப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கல்யாணம் நடந்துச்சு. யோசிச்சு பாருங்க, நான் பண்ணின தப்புனால திரும்ப நான் வீட்டுக்கு வந்திருந்தேனாவோ இல்லை செத்து போயிருந்தேனாவோ அந்த விஷயம் என்ன தெரியாமையா போயிருக்கும், ஊர்ல இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆயிருக்கும், உங்களுக்கு எவ்வளோ அவமானமா இருந்திருக்கும், நான் தான் அது எல்லாத்துக்கும் காரணம், கதிர் கிடையாது இல்லை, ஆனா அவரு எனக்காக இந்த விஷயத்த பண்ணாரு, அவங்க வீட்டில் எவ்வளோ பிரச்சனைகளை சால்வ் பண்ணாரு, எவ்வளோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணாரு, அந்த கல்யாணம் நடந்ததுனால தான் அவருக்கு இப்போ வரைக்கும் பொறுப்புகள் அதிகமாச்சு, குடும்பத்துல நிறைய பிரச்சனை வந்துச்சு, எல்லாருமே பாசமா பேசிக்கிட்டு இருந்தவங்க ஆரம்பத்துல கதிரை வெறுத்தாங்க, இது எல்லாமே நடந்துச்சு, எல்லாமே எனக்காக தான் அவர் பண்ணாரு, அவருக்காக இந்த ஒரு விஷயத்த நம்ம பண்ணக்கூடாதா அப்படின்னு யோசிச்சு தான் அந்த நகையை வித்து அவருக்கு பணம் கொடுக்கணும்னு நினைச்சேனே தவிர அவருக்கே இந்த விஷயம் தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. கதிர்க்கு நகை விஷயம் நகை விஷயத்துல கோவம் தான், அந்த நகையை எடுத்துட்டு போய் தான் கொடுக்க சொன்னாங்க கதிர். கதிர் பேச வராரு, எனக்கு புரியுது நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நகையை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனோம். அங்க நான் கண்ணன் கூட தான் ஓடி போனேன், அவன் இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சுன்னு எல்லா உண்மைகளையும் போலீஸ்காரங்க கிட்ட சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக தான் கதிர் நானும் க ராஜியும் தான் காதலிச்சு ஓடி போனோம்னு சொன்னாரு. எல்லாத்தையுமே அவர் மேல போட்டுக்கிட்டாரு. கண்ணனை கதிரோட ஃப்ரெண்டுன்னு சொன்னாரு. ஆரம்பத்துல கண்ணன் கூட நான் பழகிட்டு இருக்கும் போதெல்லாம் கதிர் அடிக்கடி பார்த்துருக்காரு. அப்போ கூட அவர் எனக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு நாள் கூட பேசினதே இல்லை. எதுக்காக அவன் கூட பழகுற, அவனை விட உனக்கு வேற யாரும் கிடைக்கலையான்னு தான் கேட்டு அட்வைஸ் பண்ணியிருக்காரே தவிர அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாசமாக போகட்டும்னு ஒரு நாள் கூட அவர் நினச்சிருக்க மாட்டார். ஆரம்பத்துல இருந்தே எனக்கும் அவருக்கும் செட் ஆகலைன்றது உண்மைதான். அதே மாதிரி அவர் எப்போவுமே எனக்கு ஒரு கேர் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம கதிருக்கு ராஜி மேலே எவ்வளோ கேர் இருந்திருந்தா இந்த விஷயத்த பண்ணியிருப்பாருங்கிற மாதிரி அங்கே எல்லார் முன்னாடியும் வந்து ஒரு இமேஜை கிரியேட் பண்ணிட்டாங்க. நம்ம கோமதிக்கா ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது, பரவாயில்லையே நம்ம குடும்பத்தை தூக்கி நிற்க வச்சுட்டா ராஜி அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போ பாண்டியன் இருந்துட்டு என்னப்பா சொல்ற அப்படின்னு, ஓ இது உனக்கே தெரியாதா அப்படின்னு பாண்டியனை நக்கலாக கேட்குறாங்க அவங்க.
யாருக்குமே தெரியாது, எனக்கு கதிருக்கு மட்டும்தான் தெரியும் இந்த விஷயம் அப்படின்னு. மீனா கோமதியோட பேச்சை கூட அவங்க அவங்களோட அவங்கள பற்றி எதுவுமே பேசுறதில்ல. அவங்க இவங்கெல்லாம் அங்கே இருந்தாங்க, இதெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பேசுறதே இல்லை. அவ்வளோ ஸ்மார்ட்டாக வந்து இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணிட்டாங்க நம்ம ராஜ். நீ சொல்கிறதெல்லாம் எங்களை நம்ப சொல்கிறியா அப்படின்னு சக்திவேல் கேட்குறாரு. நீங்கள் நம்பினாலும் நம்பலனாலும் இதுதான் உண்மை. இதெல்லாம் திரும்பவும் அங்கே கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு ப்ரூவ் பண்ண முடியாது. ஏன்னா இது நடந்து முடிஞ்சது. நான் சொல்கிறது தான் உண்மை. எப்படி குமார் சொன்னப்போ நீங்கள் எல்லாரும் நம்புனீங்க, அவன் தான் எல்லாத்தையுமே சொன்னான். அரசி என் என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஓடி வந்துட்டா, நைட்டு ஃபுல்லாக என் கூட தான் இருந்தானதை நீங்கள் எல்லாரும் நம்பியிருப்பீங்கன்னு அவர் பயந்து நம்பிடுவீங்கன்னு பயந்து தான் அரசி அவ கழுத்தில் அவளே தாலியை கட்டிக்கிட்டு இப்படி ஒரு ட்ராமாவை நடத்தினா. ஆனால் நீங்கள் எல்லாரும் நம்பியிருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துருந்துச்சுன்னா அவள் கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணியிருக்க மாட்டா. இல்லை இப்போ கூட கேளுங்க, நான் பயத்தில் தான் அந்த மாதிரி பண்ணிட்டேன்னு சொல்லுவா. அதுதான் பெற்றவங்க கிட்ட பிள்ளைங்களுக்கு ஃப்ரீடமும் அவங்க கிட்ட என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் கேட்கலாம் அப்படிங்கிற அந்த நெருக்கம் உறவு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக எல்லா பிள்ளைங்களும் இப்படி தான் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டியனுக்கும் கோமதிக்குமே கொஞ்சம் தலை குனிச்சலாக இருக்குது இந்த மாதிரி ஒரு வார்த்தை. ஏன்னா பிள்ளைங்களை வந்து நம்ம அந்நியமாக தூரமாக நடத்தினோம், த தள்ளி வச்சே பார்த்துட்டோம். அவங்களுக்கு ஸ்ட்ரிக்டான ஒரு அப்பா அம்மாவும் ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்தோமே தவிர அவங்க ஃப்ரெண்ட்லியாக நம்மக்கிட்ட இது எல்லாத்தையும் ஷேர் பண்ணுற மாதிரி நம்ம நடந்துக்காமல் போயிட்டோமே அப்படிங்கிற அந்த வருத்தம் அவங்க ரெண்டு பேருக்கும் கூட இருக்க தான் செய்யுது. இப்போது நம்ம முத்துவேல் வராரு. என்ன சொல்கிற நீ, நீ சொல்கிற எல்லாத்தையும் நான் நம்பணும் அப்படின்னா நான் ஒரு காரியத்தை சொல்லுவேன், அதை நீ செய்வியா அப்படின்னு கேட்குறாங்க. என்னப்பா சொல்ல போகிறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு நம்ம வடிவு ராஜி கிட்ட போய் அவங்க ரெண்டு கையையும் பிடிச்சிக்கிட்டு கண்ணில் ஒத்திக்கிறாங்க. இவ்வளோ பெரிய விஷயத்த நீ மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுட்டு உன்னையே நீ கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்தியா, இந்த வீட்டில் பிடிக்காம தான் போய் வாழ்ந்துக்கிட்டு இருந்தியா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டு ராஜிக்கு ஒரு மாதிரி ஆகுது, மற்றவங்க எல்லாருமே ஒரு மாதிரி, ஏன்னா ராஜி இத்தனை நாள் இந்த வீட்டில் பிடிக்காம தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்துச்சா அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அப்போது நம்ம பாண்டியன் இருந்துட்டு என்னப்பா ராஜி இதெல்லாம் அப்படின்றாங்க. மாமா இருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு, மா எனக்கு இந்த வீட்டில் பிடிக்கல அப்படின்றதுக்கு எதுவுமே கிடையாது. ஆரம்பத்தில் இந்த குடும்பத்து மேலே இருக்கிறவங்கள, அதாவது இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கள நான் தப்பாக தான் புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். அவங்கெல்லாம் ரொம்ப மோசமானவங்க அப்படின்னும் அத்தையை அவர் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாரு அப்படின்னு நீங்கள் எல்லாரும் எங்கள் மனசில் ஒரு பகையை தான் வளர்த்து விட்டீங்க. சின்ன வயசுலேருந்து அவங்கள கண்டாலே எனக்கு பிடிக்காது, கல் எடுத்து எரியணும்னு தான் தோணும். ஆனால் போக போக தான் தெரிஞ்சது அவங்க எவ்வளோ நல்லவங்கன்னு. தூரமாக இருந்து பார்க்கும்போது இவங்க எல்லாரும் நம்ம கண்ணுக்கு கெட்டவங்களா தெரிஞ்சாங்க. ஆனால் உள்ளே போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்குள்ள எவ்வளோ ஒரு தெய்வீக மனசு இருக்குதுங்கிறது தெரிஞ்சது. அவங்க என்ன இந்த மாதிரி ஒரு கல்யாணத்தை பண்ணி பண்ணிட்டு வந்திருக்கேன், அந்த வீட்டில இருந்து வந்திருக்கேன்னு கூட யோசிக்காம மாமா என்னை எப்படி நடத்துனாங்க தெரியுமா, கதிரை அடிக்கடி திட்டுவாரு, அடிப்பாரு, சண்டை போடுவாரு, நீ தாண்டா உன் செலவெல்லாம் பார்த்துக்கணும்லாம் சொல்லியிருக்காரு, நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனா கூட ஒரு நாளும் என்ன ஒரு வார்த்தை பேசியிருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. கதிர் மட்டும் என்ன சும்மாவா, நான் போலீஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டேன் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு எனக்காக மெனக்கட்டு அவங்க அப்பாவை எதிர்த்து குடும்பத்தை எதிர்த்து எனக்கு ரன்னிங் ப்ராக்டிஸ் கொடுத்தாரு அப்படின்னு. அப்போ முத்துவேல் வந்து ஒரு இன்சிடெண்ட்டை நினச்சி பார்க்குறாரு. ஏன்னா ஏற்கனவே கதிர் ஒரு வாட்டி கிரவுண்டில் ராஜிக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்ததை பார்த்தாரு, அதை நினச்சி பார்க்குறாரு. இப்போது கதிர் வந்து ராஜிக்காக என்னெல்லாம் பண்ணாருங்கிறத சொல்கிறாங்க. அதே மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் ஆரம்பத்தில் தான் பிடிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டோமே தவிர அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருச்சு, அவருக்காக நான் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறது, எனக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணணும்னு கதிர் நினைக்கிறதுன்னு நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமான அழகான வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். என்னமோ எங்களோட நல்ல நேரம் அந்த நகை திருப்பி கிடைச்சிருச்சு. கதிர் ஆரம்பத்திலேயே சொன்னார், இதை வச்சு ஒரு பிரச்சனை உருவாக்க வேண்டாம், நீ இந்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கொடுத்துட்டு மீதி நகை கிடைச்சதுனாவோ இல்லை பணம் கிடைச்சதுனாவோ அதை நம்ம திருப்பிடலாம் உங்களுக்கு அப்படின்னு சொன்னார். நான் தான் கேட்காம, அதுவும் இல்லாமல் அரசியோட பிரச்சனை போய்கிட்டு இருந்துச்சு, அண்ணனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தினால இதை பற்றி நான் உங்ககிட்ட யார்கிட்டயும் ஷேர் பண்ணாமல் இருந்தேன். அதுவே எனக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். தொலைஞ்சு போனது தொலைஞ்சு போனதாகவே இருக்கட்டுமே, கதிர்க்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்னு நினச்சி தான் இந்த நகைகளை நான் விற்கிறதுக்கு போனேன். என்னோட கெட்ட நேரம் இங்கே வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு. பரவாயில்ல, அதுலேயும் ஒரு நல்லது இருக்குது, இப்போ வச்சு கதிரை பற்றி நீங்கள் எல்லாரும் புரிஞ்சிருப்பீங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜி மனசில் இந்த வயசுலேயே எவ்வளோ கஷ்டங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பெத்த தாயா வடிவுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓடி போய் கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போது ராஜி, இந்த விஷயத்த நீ ஏன் அம்மா கிட்ட கூட சொல்லலை அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. எங்கம்மா சொல்கிறது, யார் அதாவது உங்கள் வீட்டில் இருக்கிற யார்கிட்ட பேசணும்னு வந்தாலும் என்னை ஓடுகாலின்னு சொல்லி ஒதுக்கி வச்சிங்களே தவிர என்ன நடந்திருக்கும், பொண்ணு எதை என்ன பேச வரா அப்படின்னு யாராவது கேட்டிருப்பீங்களா? ஏன் அப்பா வார்த்தைக்கு வார்த்தை எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, அப்பா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் இந்த விஷயத்துல அவர் எனக்கு ரொம்ப ரொம்ப தூரமாக விலகி நின்றுட்டாரு. என்ன நடந்திருக்கும், நம்ம பொண்ணு தப்பு பண்ணியிருப்பாளா, என்னதான் ஏன்னா இப்படி பண்ணுனான்றதை கூட அவங்க என்னை கேட்கல, யோசிக்கலை, நான் சொல்ல வரும்போது கூட செவி கொடுக்கல அப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறாங்க ராஜி. இதை கேட்டுட்டு முத்துவேல் இருந்துட்டு எல்லாம் கரெக்டாகவே இருக்கட்டும், வடிவு விலகு அப்படின்னு தள்ளி விட்டுட்டு நான் இப்போ ஒன்று கேட்பேன், அதுக்கு நீ பதில் சொல்லு அப்படின்றாங்க. சொல்லுங்கப்பா, நீங்கள் என்ன கேட்க போறீங்க அப்படின்றாங்க. இல்லை, நிஜமாவே நீங்கள் ரெண்டு பேரும் காதலிச்சு ஓடி போகலை, நீ கண்ணன் ஒருத்தன் கூட தான் ஓடி போன, அதுதானே அப்படின்றாரு. ஆமாப்பா அதுதான் உண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீ இவனை பிடிச்சி கல்யாணம் பண்ணலை அப்படின்றாங்க. பிடிச்செல்லாம் கல்யாணம் பண்ணலப்பா, அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் அவங்க எல்லாருமே எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன நிரந்தரமாக அவங்க கூடவே வாழ போறியா அப்படின்னு கேட்குறாங்க. பிறகு வேற என்னப்பா பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. என்ன பண்ண முடியும், பரவாயில்ல வாழ்ந்து தானே ஆகணும் அப்படின்லாம் நீ ஒன்றும் அவங்க கூட வாழ தேவையில்லை. அரசி இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தான்னு நம்ம எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்தோம். என் பொண்ணு ஓடி போனப்ப எனக்கு எவ்வளோ வலிச்சதோ அதே மாதிரி அரசி ஓடி போனப்ப பாண்டியனுக்கு வலிக்கணும்னு நினச்சேன், அந்த வலியை அவனுக்கு கொடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் அரசியை கஷ்டப்படுத்தணும்னு ஒரு நாள் கூட நான் நினச்சதில்ல. உனக்கு தெரியுமான்னு தெரியாது, அந்த பிள்ளைக்கு நல்லாவே தெரியும். அரசி அவங்க அப்பா இதுதான் நடந்துச்சுன்னு சொன்னப்போ நீ என் கூட வா, உனக்காக நான் அப்பா இருக்கேன், நீ எதுக்காக கஷ்டப்பட்டு இந்த குடும்பத்தில் வாழணும் அப்படின்னு அவர் கூப்பிட்டாரு. அப்போது அரசி போயிட்டா. அப்படி இருக்கும்போது நீ என் பிள்ளை, நீ ஏன் கஷ்டப்பட்டு இந்த வீட்டில் வாழணும், அப்பா இருக்கேன், நீ வா அப்படின்னு நான் கூப்பிடுறேன். ரா அரசி எப்படி தாலியை கழட்டி குமாரோட மூஞ்சில எரிஞ்சிட்டு போனாலோ அந்த வலி எனக்கு இருக்குல்ல, அந்த வலியை நீ திருப்பி அந்த குடும்பத்துக்கு கொடுக்கணும். நீ உன் கழுத்தில் இருக்கிற அந்த தாலியை கழட்டி அவன் முகத்துல விட்டு எரிஞ்சிட்டு கிளம்பி வரணும், சரியா அப்படின்னு கேட்குறாரு. அப்படி போடனே அப்படின்னு நம்ம சக்திவேல் வந்து பயங்கரமா வந்து ஏற்றி விடுறாரு. அப்போ வடிவு இருந்துட்டு என்னங்க அப்படின்றாங்க. மரியாதையா விலகி நில்லுன்னு சொன்னேன் அப்படின்றாங்க. சொல்லு ராஜி, அப்பா உனக்காக எல்லாமே பண்றேன், நீ போலீஸ் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறியா? நீ எந்த கஷ்டமும் படாமல் அந்த வேலையை நான் உனக்கு வாங்கி தரேன். அது மட்டும் இல்லை, நீ என்ன ஆசைப்படுறியோ அத்தனையும் நான் உனக்கு பண்ணுறேன். ஆனால் இந்த குடும்பமும் இவனும் வேணாம், தூக்கி போட்டுட்டு வா. நீ பிடிக்காம தானே கல்யாணம் பண்ணுன, வேணா உன்னோட வாழ்க்கையையும் நான் உன்னை இத்தனை நாள் பத்திரமா பார்த்துக்கிட்டதுக்கும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணிடலாம், அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லு, அதை நான் பண்ணிடுறேன். ஆனால் நீ நான் சொன்னதை செய்யணும், அப்போ தான் நீ இவ்வளோ நேரம் சொன்ன எல்லாத்தையும் நான் நம்புவேன். அப்படி இல்லையா என் பொண்ணை கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணான்னு சொல்லி இவன் மேலேயும் இவன் குடும்பத்து மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். நகை காணாமல் போகலை, இவங்க திருடி வச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னும் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கதிர் வந்து கோவம் வந்துடுது, பேச போகிறாரு. கதிர் இரு நான் பேசிக்கிறேன் அப்படின்னு ராஜி இருந்துட்டு, சரிங்கப்பா நான் கூட இவ்வளோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களோட உண்மையான மனசையும் அவங்களோட நல்ல எண்ணத்தையும் புரிஞ்சுப்பீங்கன்னு நினச்சேன். இப்போ வரைக்கும் உங்களுக்கு அது புரியலை அப்படின்னும் போது நான் ஏன் இதுக்கு மேலே பொறுமையாக இருக்கணும்? நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க, இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் என்னை கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல, போய் தாராளமாக கொடுங்க அப்படின்னு அரசி சொல்கிற ராஜி சொல்கிறாங்க. அண்ணி அப்படின்ட்டு அரசி ஒரு பக்கம், இரு அரசி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, போங்கப்பா இப்போவே கொடுங்க, போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, ஆனால் பதிலுக்கு நான் என்ன பண்ணுவேன்னு நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதா வேண்டாமாங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு. என்ன பண்ண முடியும் உன்னால அப்படின்னு கேட்குறாரு முத்துவேல். என்ன பண்ண முடியுமா? என்ன விருப்பத்தோட தான் இந்த கல்யாணம் நடந்துச்சு, நான் விரும்பி தான் அவர் கூட ஓடி போனேன்னு சொல்லுவேன். நான் சொன்ன உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், நீங்கள் திருந்துவீங்களாங்கிறதுக்காக தான் சொன்னேனே தவிர கதிரை எனக்கு பிடிக்கலன்னு நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லையே. கல்யாணம் பண்ணும்போது எனக்கு பிடிக்கல தான், ஆனால் இப்போது எனக்கு கதிரை ரொம்ப பிடிச்சிருக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியே வாழ ஆரம்பிச்சிட்டோம், எங்களுக்குள்ள எல்லாமே நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. எனக்கு என்ன வேணுங்கிறத பார்த்து பார்த்து அவர் பண்ணுறாரு, அவருக்கு என்ன வேணுங்கிறத பார்த்து பார்த்து பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் என்னால் முடியலை, பட் பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன். அப்படி இருக்கும்போது இந்த குடும்பத்தில் என்னை மருமகளாக இல்லை மகளாக பார்க்குறாங்க. அந்த வீட்டில் நான் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேனோ சொகுசாக இருந்தேனோ அதே மாதிரி இங்கேயும் என்னை எல்லாருமே நல்லாவே பார்த்துக்கிறாங்க. எனக்கு என்ன வேணுமோ அது எல்லாத்தையும் பண்ண விடுறாங்க. நான் ரொம்ப ஃப்ரீடமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இப்படி ஒரு வாழ்க்கையை விட்டுட்டு நீங்கள் கூப்பிட்டீங்கன்றதுக்காக திரும்பி அந்த வீட்டுக்கு வர சொல்கிறீங்களா? அந்த வீட்லேயும் அந்த அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் நிறைய சாபம் தான் இருக்கே தவிர எந்த ஒரு புண்ணியமே இல்லவே இல்லை. குமார் இப்போ ஜெயிலுக்கு போயிருக்கானே, என்ன ஏதாவது புண்ணியமான விஷயங்கள் பண்ணிட்டு போயிருக்கேனா, இல்லை தியாகம் ஏதாவது பண்ணிட்டு போயிருக்கானா? ஒன்றுமே இல்லையே, ஜஸ்ட் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு போயிருக்கான், அந்த குடும்பத்தோட சாபத்தை வாங்கிக்கிட்டு போயிருக்கான் அப்படின்லாம் சொல்கிறாங்க நம்ம ராஜி.
அதிகமாக பேசாத அப்படின்னு சக்திவேல் பேசுகிறாரு. நான் எங்கள் அப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் எதுக்கு குறுக்க வரீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம சக்திவேல் வந்து அமைதியாக நின்றுடுறாரு, எதுவுமே பேச முடியறதில்ல. அப்பா சொல்கிற மாதிரி நீ வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு வடிவு கேட்குறாங்க. இவ்வளோ பண்ணியிருக்காரு எனக்காக, இவரோட மூஞ்சில் அந்த தாலியை கழட்டி எரிஞ்சிட்டு வான்னு சொல்கிறாரு, நீ அந்த பண்ணுவியாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை ராஜி அது வந்து அப்படின்ட்டு, போதுமா நீயும் அப்படி தானே இருக்க, பரவாயில்ல, என்னால் அவரை யாருக்காகவும் யாராலையும் விட்டு கொடுக்கவே முடியாது, அவர் தான் எனக்கு ஃபஸ்ட்டு, அவருக்காக நான் என்னன்னாலும் பண்ணுவேன் அப்படின்னு ராஜி வேகமாக போய் கதிர் பக்கத்தில் நின்று அவரோட கையை கெட்டியமாக பிடிச்சிக்கிறாங்க. இதை வந்து யாருமே எதிர்பார்க்கல, ஏன் கோமதியும் மீனாவும் கூட எதிர்பார்க்கல. அவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது ராஜி இப்படியெல்லாம் பேசுகிறத பார்த்து. அது மட்டும் இல்லை, இந்த குடும்பம் இத்தனை நாள் நான் இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு வந்திருக்கேன்னு தெரிஞ்சும் கூட என்னை ஒரு நாளும் அந்த வீட்டு பொண்ணாக நடத்தினதே இல்லை. என்ன இருந்தாலும் எதிரி குடும்பத்தோட பொண்ணு தானேன்னு எங்கள் மாமா ஒரு நாள் கூட என்ன நடத்தியிருக்க மாட்டார். ராஜி ராஜி வாப்பான்னு அவ்வளோ பாசமாக கூப்பிடுவார், அவ்வளோ பாசமாக நடந்துக்குவார். நான் பண்ணுற எல்லா தப்பையும் அன்பாக கண்டிப்பார். நான் ஏதாவது நல்லது பண்ணால் சூப்பர் அப்படின்னு சொல்லி கைத்தட்டி என்கரேஜ் பண்ணுவார். நான் ரொம்ப ரொம்ப நல்ல குடும்பத்தில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், அதுக்கு காரணம் கதிர் தான் அப்படின்னும் எல்லாரும் முன்னாடியும் கதிருக்கு ஒரு தேங்க்ஸும் சொல்கிறாங்க ராஜி அப்படின்னு சொல்லிட்டு. இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு, நான் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்ல அந்த ப்ரூஃப் என்கிட்ட இருக்குது. அதே நேரத்தில் போலீஸ் ஸ்டேஷனில் தான் இந்த நகையெல்லாம் வாங்கிட்டு வந்தோங்கிறதுக்கும் என்கிட்ட ப்ரூஃப் இருக்குது. அவங்க கண்டுபிடிச்சி கொடுத்தாங்க, மீதியையும் கண்டுபிடிச்சி கொடுப்போம், இல்லாட்டினா பணமாக வாங்கி தரோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே என்கிட்ட ப்ரூஃப் இருக்குது. நீங்கள் சட்ட ரீதியாக போனீங்கன்னா என்னாலையும் சட்ட ரீதியாக எல்லாமே பண்ண முடியும், நான் ப்ரூவ் பண்ண முடியும். அப்போ நீங்கள் தான் அசிங்கப்பட்டு நிற்பீங்க. நீங்கள் அசிங்கப்பட்டுற கூடாதுங்கிறதுக்காக தான் கதிர் என்னை கல்யாணம் பண்ணார். அது அந்த விஷயத்த வேணான்னு முடிவு பண்ணி நீங்கள் மறுபடியும் அசிங்கப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே இங்கே நிற்கிறது தேவையில்லாத விஷயம், அது உங்களுக்கு சேர வேண்டிய நகை தான், நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி உள்ளே போகிறாங்க. அப்புறம் ஒரு நிமிஷம் அப்படின்னு ஓடி வராங்க திரும்பவும் சக்திவேல் கிட்ட, சித்தப்பா நீங்கள் எதேதோ கணக்கு போட்டீங்க, ஆனால் எதுவுமே நடக்கல, நீங்கள் இந்த நகையெல்லாம் நான் ஏதோ என்னோட செலவுக்காகவும் எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க தேவைக்காகவும் இதை அடகு வைக்க சொன்னாங்க விற்க சொன்னாங்கன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்க. அப்படி ஏதாவது பேசி எங்கள் அப்பாவை ட்விஸ்ட் பண்ணி விடலான்னு நினச்சிங்க. உங்கள் முயற்சியை நீங்கள் பண்ணிட்டீங்க. அவர்கிட்ட என் என்ன நடந்துச்சோ அதை நான் சொல்லியிருக்கேன், என்ன நடக்குதோ அது தானாகவே நடக்கும். மற்றபடி உங்ககிட்ட எனக்கு ரொம்ப ரொம்ப சொல்லிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ரொம்ப பாவம், என்ன ட்ரை பண்ணாலும் எங்களை எதுவுமே பண்ண முடியலல்ல உங்களால். உங்கள் பையனை வெளியே எடுக்கிற வழியை பாருங்கள், அதை விட்டுட்டு தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் நேரத்தை வீணாக்கிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி உள்ளே போகிறாங்க. அரசி அந்த குடும்பத்தவே திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது பாண்டியன் இருந்துட்டு வாப்பா உள்ளே போகலாம் வா அப்படின்னு எல்லாரும் உள்ளே போனதுக்கப்புறம் சூப்பர்ப்பா ராஜி, சூப்பராக பேசினேன் அப்படின்றாங்க. இந்த பெரிய மனுஷன் இந்த விஷயத்தை இவ்வளோ நாளாக சொல்லாமல் இருந்தானா அப்படின்னு பாண்டியன் வந்து கோவப்படுறாரு கதிர் மேலே. அப்போ ராஜி சொல்கிறாங்க, ஒருவேளை அந்த உண்மையை சொல்லியிருந்தா இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே என்னை எவ்வளோ கேவலமாக பார்த்துருப்பீங்க. யாரோ ஒருத்தனை காதலிச்சு அவன் கூட ஓடி போயிருக்கா, அவ அவளை போய் என் பையன் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான்னு நீங்களே கூட நினச்சிருப்பீங்க. என்னை எப்படி நடத்திருப்பீங்கன்னு தெரியல. உங்கள் குணத்துக்கு நீங்கள் அப்படிலாம் நடத்திருக்க மாட்டீங்க தான். பட் அந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னும் போது எனக்கு எப்படி இருந்திருக்கும். இப்போ வந்து எனக்கு அந்த வழியே இல்லை. ஏன்னா முக்கியமான நேரத்தில் அந்த விஷயத்தை நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். உங்கள் யாரையும் இந்த விஷயத்தில் கஷ்டப்படுத்திடக்கூடாது, உங்கள் எல்லாரையும் தப்பாக நினச்சிக்கிட்டு அவங்க தேவையில்லாமல் பேசினாங்க, அதுலேருந்து ஒரு விடிவு வர வச்சிருக்கேன் அப்படிங்கிறதுனால எனக்கு இப்போ சந்தோஷம்தான். ஆனால் அப்போது நான் ரொம்ப பயந்தேன் மாமா, என்னை எல்லா இடத்துலையும் கம்ஃபர்ட்டாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கதிர் இந்த விஷயத்த யார்கிட்டயும் சொல்லாமல் இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேப்பா உனக்கு ரொம்ப நல்ல மனசு அப்படின்னும், வேற யாராவது இருந்திருந்தா இந்த இடத்துல என்ன பண்ணியிருப்பாங்கன்னு என்னால் கெஸ் பண்ண முடியல. நீ உண்மையை சொன்ன, ஆணித்தனமாக சொன்ன, அவங்க எல்லாரும் நம்புற மாதிரி சொன்ன, அப்போ கூட உங்கள் அப்பாவும் உங்கள் சித்தப்பாவும் நம்ப மாட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி நான் அப்புறம் பேசலாம், கடையில் வேலை இருக்குது அப்படின்னு கிளம்பி போயிடுறாரு பாண்டியன். இப்போது அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்கவுங்க கிளம்பி போயிடுறாங்க. மீனாவும் கோமதியும் ராஜியை ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. எங்கே நீ உண்மையை உளறி உளறிடுவியோ அப்படின்னு ரொம்ப பயந்துட்டோண்டி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல சமாளிச்சுட்டு நல்ல சவுக்கடி கொடுத்த உங்க எங்கள் அண்ணனுங்களுக்கு அப்படின்னும் ராஜி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க கோமதி. அப்போ பார்த்து சுகன்யா பார்த்துடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மயிலும் பார்த்துடுறாங்க, என்ன இவங்க மூணு பேரும் கூடி பேசிக்கிறாங்க அப்படின்னு. நிஜமாவே இன்னைக்கு கூட ராஜி உண்மையை தான் சொன்னாலா? இதில் ஒருவேளை மீனாவுக்கும் கோமதி அத்தாச்சிக்கும் ஏதாவது லிங்க் இருக்குமா? அவங்களுக்கும் இதில் ஏதாவது வே செஞ்சுருப்பாங்களா, ஏதாவது பண்ணியிருப்பாங்களா, அவங்களுக்கும் தொடர்பு இருக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் ஏகப்பட்ட டவுட்டை வந்து நம்ம சுகன்யா முன்ன வைக்கிறாங்க. மயிலும் அதே தான். இவங்க ஆவுனா ஒன்றா பேசிக்கிறாங்க, ரகசியம் பேசிக்கிறாங்க. ஒருவேளை இந்த விஷயம் ஏற்கனவே அத்தைக்கும் மீனாவுக்கும் தெரிஞ்சிருக்குமா? இல்லை அவங்களும் இந்த கல்யாணத்தை, அதாவது திருச்செந்தூர் போனப்போ இவங்களும் தானே போனாங்க, அவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த கல்யாணத்தை பண்ணியிருப்பாங்களா? ஒருவேளை சாயந்தரம் வந்து தான் மாமா இதுக்கு கச்சேரி வைப்பாரோ அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.